பாரு. கேட்குதான்னு ஒரு டைட்டில் வச்சிருக்கேன். ம். அத பாரு. கேக்குதா?
கேக்குது.
நீ பேசுறது?
பாப்போம். இல்ல, நீ பேசுறது
ஆ? ஆமா, மைக்கு காதுலயா மாட்டியிருக்க?
ஆமா.
அப்ப ஆமா, ரொம்ப இதுவா கேக்குது. சரி.
உங்க வாய்ஸ் தான் நல்லா கேக்குது.
சரி, அதை கூட மைக்குக்கு போவான். கூட அத.
ம்.
இப்ப?
பேசுங்க.
ஆ, பேசிட்டேனே. ஆ, இப்ப மைக்கு.
மைக்ல இருக்கு.
ஆமா.
மைக் கனெக்ட் ஆயிடுச்சா?
நான் கனெக்ட்ல.
ஹலோ. என் மைக்கு ஆஃப்ல இருக்கு போல.
ஆன் பண்ணு. ஆன் பண்ணு.
ஹலோ. ஹலோ. இல்லையா?
ஆ.
மைக் கனெக்ட் ஆகல.
இந்தாரேன். தாரேன். ஓ ஓ, இது.
கனெக்ட் ஆகல, ஒரு நிமிஷம்.
இப்ப?
கேட்டாதான் இதுல கேக்குமே.
சரி.
இப்போ ஓகே கேட்கும்னு நினைக்கிறேன்.
கேக்குது.
ஓகே, இப்போ நான் இது மைக்கில் இருந்தால் கேட்குதுன்னு நினைக்கிறேன்.
அப்படிதான் நான் நினைக்கிறேன்.
ஓகே சரி, இப்போ எல்லாருமே வணக்கம் சொல்லியிருக்கீங்க, எல்லாருக்கும் நன்றிகள்.
ஆனா என் வாய்ஸ் தான் கேக்குதான்னு தெரியல. கேட்கல.
நீ ஆன் பண்ணி வச்சிருக்க மைக்கான்னு தெரியல.
ஹாய், கேக்குதா?
எங்கள் வீட்டுக்காரம்மா
ஹலோ.
நீ பேசுகிற கேட்கலன்னு நினைக்கிறேன்.
ம், சரி, நீங்க பேசுங்க, நான் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன்.
ஓகே, இப்போ யார் யாரெல்லாம் என்ன கமெண்ட்லாம் போட்டிருக்காங்க? சக்தி போட்டிருக்காரு, அப்புறம் வேறு
பாருங்க, ஏதோ பேர்லாம் வித்தியாசம் வித்தியாசமா இருக்கு.
ஹரிகா வணக்கம் சொல்லியிருக்கீங்க.
ஹலோ.
ஓகே, இப்போ அரட்டை வந்து ஆளில் வச்சுக்கிறேன், அப்புறம் நம்ம பேசுவோம்.
என்ன மைக்ல பேசுறீங்க நீங்க?
நான் இதில் தான் பேசுகிறேன் இவ்வளோ இருக்கியா? இந்த நீ பேசுகிறதும் தெளிவாக தானே இருக்குது.
இப்பதான் கனெக்ட் ஆயிருக்கு இந்த மைக்.
ஓகே, இப்போ ஓகே, எல்லாருமே நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். மிகச்சிறப்பு. அதான் நான் முதல்ல லைவுக்கு வந்தேன், அதிலும் இடையூறு, எல்லாத்துலேயும் நெட்வொர்க் நிறைய இஷ்யூவாக இருக்குது.
நெட்வொர்க் இஷ்யூ தான் நிறைய இருக்கு.
டேட்டா பேக் போட்டு வச்சு இதெல்லாம் போட்டு வச்சுருக்கோம், இருந்தாலுமே பிரச்சனை இருக்குது. எங்கள் வீட்டுக்கெல்லாம்
முன்னாடி ஜியோ நெட்வொர்க்கு நல்லா செமையா இருந்துச்சு.
நான் ஆமாம், ஜியோவில் வச்சு நான் க்ளப் ஹவுஸ்லேருந்து யூடியூப் லைவ் பண்ணி, அப்புறம் இன்னொரு கம்ப்யூட்டர்லையும் ஹாட்ஸ்பாட்டை கனெக்ட் பண்ணி நான் யூஸ் பண்ணேன்.
இப்போ
அப்போயிலையும் எந்தவித தடங்களும் இல்லாமல் ஒரு காலத்தில் இருந்த நெட்வொர்க்கு இன்றைக்கி 4Gயும் 5Gயும் இல்லாமல், 5Gன்னு அப்படியே அப்கிரேட் பண்ண பிறகு அது 4Gயும் இல்லாமல் 5Gயும் இல்லாமல் 3Gயும் இல்லாமல் அது ரொம்ப கேவலமாக இருக்குது.
5 பேர் பார்த்து கொண்டு இருக்கிறீர்கள். எல்லாருமே லைக்கை போடுங்க. அப்போ தான் நமக்கு ஒரு ஊக்கமாகவும் ஆக்கமாகவும் இருக்கும். ஆமாம், நம்ம நான் ஏற்கனவே போனாடி
சேலம்னு சொல்லியிருக்காங்க. ஹாரி குட்டியா?
அரிக்குடி சேலம் வணக்கம். நன்றி நன்றி. சேலத்துலேருந்தெல்லாம் நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்கீங்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
நாங்க வந்து புதுக்கோட்டை.
நாங்கள் புதுக்கோட்டையில் இருக்கோம். நான் வேறு அழகாக இருக்குன்னா சொன்னாங்க. இன்னொரு லைவ் முதல்ல போட்டிருந்த போது அப்படி தான் இருக்கேனா அப்படிங்கிறத எங்கள் வீட்டுக்காரம்மாவுக்கு திரும்ப சொல்லுங்கள். அவங்க ரொம்ப ஒன்றும் இல்லையா, நான் அழகாக இருக்கேன்னு சொன்னாங்கய்யா முன்னாடி.
என்னது என்னது? இங்க பாருங்க மக்களே, இன்ஸ்டாகிராம்ல வந்து பிரபலமாயிட்டாராம். ஓவரா சீனை போட்டுக்கிட்டு இருக்காரு. யாரோ அழகா இருக்கேன்னு சொல்லிட்டாங்க போல, தாங்க முடியல. நீங்க எல்லாம் சொல்லுங்க.
நீங்க சொல்லுங்க உண்மைய. ஓ, நான் நல்லா இருக்கிறேன்.
நாங்கெல்லாம் சிறப்பா இருக்கோம்.
நாங்கெல்லாம் சிறப்பாக இருக்கிறோம். சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு. அதெல்லாம் இன்னைக்கு வந்து என்னன்னா, தமிழகத்தின் தேசிய உணவாக ஒன்று உருவெடுத்துக்கிட்டு இருக்கணும். உங்களை எல்லாருமே தெரியும். எல்லார் வீட்லேயும் அதுதான் இப்போதைக்கு வந்து தேசிய உணவு அப்படின்னா உங்களுக்கு எல்லாருக்குமே சொல்லாமலே தெரிஞ்சிருக்கும். நான் ஒரு வாட்டி அப்படித்தான், நான் மட்டும் நம்ம வீட்டில் மட்டும்தான் அந்த நிலைமை அப்படின்னு நினச்சி வருந்திக்கிட்டு இருந்தபோது
அது கூட பரவாயில்ல, என் ஃப்ரெண்டு வீட்லலாம் டெய்லி காலையில தோசை நைட்டு தோசை, காலையில தோசை நைட்டு தோசை. எங்கேயாவது கொஞ்ச நாள் முன்னாடி அப்படிதான் இருந்துச்சு.
இங்கே வந்து தோசையாக போட்டு கொல்றாங்கிறாங்க. அப்படித்தான் அப்பப்போ எல்லாருக்குமே இப்போ ரொம்ப இலவசமான ஒரு ஈஸியான ஒரு வேலையாக போயிடுது தோசை போட்டு. ஒரு காலத்தில் தோசைன்னா ஆசையாக இருக்கும். இன்றைக்கி தோசைனாவே நமக்கு என்னடா டே அப்படின்னு. ஒரு காலத்தில் உப்புமாவெல்லாம் எவ்வளோ கேள்வி பண்ணாங்க, இன்றைக்கி அதை விட கொடுமையாக இன்றைக்கி தோசைங்கிறது மாறிக்கிட்டு இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால் இன்னைக்கு தோசை காலையிலையும் சாப்பிட்டு மத்தியானம் சாப்பிட்டேன்னா சரி, அதனால நைட்டு சாப்பிடல. ஆனால் இருந்தாலும் நேற்று வச்ச மீன் குழம்பு தான் தோசைக்கு நல்லாயிருக்கும். அதனால் அப்படி தான் போகுது. வேறு யாரும் கமெண்ட் போட்டிருக்காங்களா பார்க்குறேன். ஓகே, 3 பேர் பார்த்துக்கிறீங்க, 3 லைக் போட்டிருக்கேன்.
உங்களுக்கு என்ன பியூட்டிஃபுல் தலைவாகா?
அப்படி சொல்லுங்க, அப்படி சொல்லுங்க, அதை சொல்லுங்க.
ஐயோ தம்பி முன்ற தள்ளுங்க.
அதைத்தான் சொல்கிறேன். இது மாதிரியான உற்சாகமான உங்களை போன்றவர்கள், உண்மை பேசக்கூடியவர்கள் உலகத்தில் இருக்கிறனால இந்த அடுத்த வாரத்துலேருந்து மழை பெய்ய தொடங்கிடும். அதனால் ஆமாம், நிச்சயம் மழை வர, இந்த வாட்டி மழை வரும்.
எது உண்மை பேசுறதுனாலயா? விளங்கிரும்.
நீ உனக்கெல்லாம் என்னையா தெரியுது? ஏதோ.
கிறகும் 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 இதெல்லாம் கேட்கணும்னு என் தலையில எழுதியிருக்கு. தூங்கிக்கிட்டு இருந்தவள தூங்கிக்கிட்டு இருந்தவளை எழுப்பி லைவ் போலான்னு கூப்பிட்டு உட்கார வச்சிருக்காங்க.
ஆமாம், எனக்கு பாதி இது வந்து காட்ட மாட்டேங்குது. ஓகே
ஸோ எல்லாரும் நைட் என்ன சாப்பிட்டீங்க, நீங்க எல்லாரும் என்ன சாப்பிட்டீங்க அப்படிங்கிறத சொல்லுங்க. இன்னைக்கு நாள் எல்லாருக்கும் எப்படி போச்சுங்கிறத சொல்லுங்க.
ஓகே, என் வீடியோ டெய்லியும் வாட்ச் பண்ணுறீங்களா? மகிழ்ச்சி மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம் சந்தோஷம். இன்றைக்கி தான் வந்து தலை காட்டியிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இல்லை எதில் வாட்ச் பண்ணுறீங்கன்னு சொல்லுங்கள். ஏன்னா ஒரே வீடியோவை எல்லாத்துலேயும் போட்டு கொடுத்துட்றேன், அது வேறு இது இருக்குது.
எல்லாரும் அப்படிதான் போடுறாங்க.
எல்லாரும் அப்படி போடுறாங்க. நமக்கு ஒரு நம்மளும் அப்படியே போடுறோம் அப்படிங்கிறதுனால ஓகே, தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப சந்தோஷம்.
அதான். சரி. இப்போ என்னென்னா, நான் முதல்ல வந்து அலாரம் இல்லைன்னு ஒரு ஹெட்டிங் டைட்டிலை போட்டுட்டு பேசிக்கிட்டு இருந்துட்டு வந்துட்டேன். இப்போ எங்கள் வீட்டுக்காரம்மா வந்ததுனால இனிமேல் அதை பற்றியெல்லாம் பேச முடியாது. அதனால்
ஓவரா பேசுனா பல்ல கழட்டிடுவேன். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அந்த லைவுக்கு நான் தான் வந்தேன், நான் தான் இருந்தேன்.
கேட்டுச்சா தெளிவா?
கேவலமாயிடுச்சு.
இல்லை இல்லை, என் குரல் ரொம்ப இனிமையாக இருந்திருக்குமே, அதனால கேட்டேன்.
வாமிட் வர்ற மாதிரி இருக்கு குரலை கேட்டாவே.
அப்படியா? சரி, சொல்லியிருந்தா நான் பவுண்டு வாங்கிட்டு வந்திருப்பேன். ஆ,
பழைய காலத்து மொக்க.
புதுக்கோட்டை மாவட்டத்தில் வந்து ஒரு தேசிய என்னதுன்னா உள்நாட்டு குளிர்பானம் ஒன்று இருக்குது. அதுக்கு டிங்டாங் அப்படின்னு சொல்லுவாங்க.
டிங்டாங்கால.
டிங்டாங்கோட அதுதான் வந்து உள்நாட்டு குளிர்பானமாக இருந்த காலகட்டம். இப்போல்லாம் அது பெப்சி, கோக்கு இதெல்லாம் வந்த காலகட்டத்தில் அது ஆமாம், கலர் தான்.
கலர் தானே? கருப்பு கலரு.
அது அந்த கம்பெனி பேரே டிங்டாங் தான். அது பெரிய கம்பெனி ஒன்று இருந்து எல்லா கடையிலையுமே அந்த கோலி சோடா அதுலேருந்து எல்லாத்தையும் விற்கிறதா இருந்திருப்பாங்க கலரை.
ஓ ஐ சி. ஏ கோலி சோடாவே.
இது மாதிரிலாம் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போல்லாம் வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, இது மாதிரி வெளி வந்ததுக்கப்புறம் அதெல்லாம் இழுத்து மூடிட்டு போயிட்டாங்க. ஏன்னா எங்கள் ஊரில் தண்ணி கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால அதை மையமாக வச்சு அன்னைக்குல வச்சுக்கிட்டு இருந்தாங்க.
எங்க இருந்துச்சுப்பா?
இது வந்து இங்கேருந்து ரோட்டில் போகும்போது கத்தக்குறிச்சி மேடுன்னு ஒரு இடம் சொல்லுவாங்க. அதுக்கு முன்னாடி, அதுக்கும் கத்தக்குறிச்சிக்குள்ளே இருந்துச்சு. அதை டிங்டாங்ன்னே சொல்லுவாங்க முன்னாடி. இப்போ அதெல்லாம் சும்மா அப்படி இழுத்து மூடி கிடக்கு.
அந்த இடத்துல வேற ஏதாவது கடை வைக்கலாமா?
அதெல்லாம் இனிமேல் என்னத்த கிடக்கு.
பெரிய இடமா அது?
அதெல்லாம் நிறையா குடோன்கள் அப்படி அப்படியே இழுத்து சாத்திட்டு போயிட்டாங்க. இங்கே நம்ம ஊரில் ஒரு ரைஸ் மில் ஒன்று இருந்துச்சு, பெரிய ரைஸ் மில் கத்தக்குறிச்சியில். அது எல்லாமே இப்போ இல்லை. இது மாதிரி நிறைய விஷயம்.
இல்ல அதெல்லாம் பெரிய இடம் மாதிரி இருக்குமான்னு கேக்குறேன். ஆனா அதுல இப்ப பேய் அடைஞ்சிருக்கும் தானே?
ஆஹா, அதெல்லாம் அதெல்லாம் பேயெல்லாம் இல்லை. அதெல்லாம் அவ்வளோதான். அந்த இடத்தெல்லாம் இது பண்ணிட்டு இப்போ சும்மா கிடக்குன்னு நினைக்கிறேன். கட்டடம் கூட பெருசாக இல்லைன்னு நினைக்கிறேன்.
ஓ,
என்ன புதுக்கோட்டை?
இப்படி ஏன் வச்சிருக்கீங்க?
நான் புதுக்கோட்டையிலையும் இது மழையாயா? அதை பற்றி பேசுறதுக்கு ஆப்லன்னு நினைக்கிறேன். கம்மியாக வருதுன்னு நான் ஸ்பீடாக வச்சுட்டேன்.
புதுக்கோட்டையில இருந்து மழையை அங்கே வர சொல்றீங்களா?
புதுக்கோட்டையிலையா? புதுக்கோட்டையிலேயே மழை வர மாட்டேங்குது. புதுக்கோட்டையில கூட கொடுமை.
புதுக்கோட்டையில ஒரு சொட்டு கூட மழை இல்லை.
புதுக்கோட்டையில விடுங்க, புதுக்கோட்டையை விடுங்க. ஃபர்ஸ்ட்டு புதுக்கோட்டையில பெய்யுது, புதுக்கோட்டையில கடலோரத்தில் பெய்யுது. அது ஒரு சில ஊர் பகுதிகளில் பெய்யுது. அப்புறம் இன்னொரு எல்லை பகுதியில் பெய்யுது. கரெக்டாக எங்கள் ஊர் இருக்க பகுதியில் மட்டும் என்ன செய்யலைன்னா மழையே பெய்யலை. அது ஒரு சரியான கொடுமையாக இருக்குது. ஒரு நாள் மழை ஒன்று வந்துச்சு. அது இப்போ தான் ஒரு மாதத்துக்கு முன்னாடி. நான் கரெக்டாக வெளியில் நின்றுக்கிட்டு இருக்கேன். அங்கேருந்து சவுண்டு கேட்டுக்கிட்டு வருது. பரவாயில்ல மழையெல்லாம் வரப்போகுது அப்படின்னு நினச்சி நான் உற்சாகமாக இருந்தால் கரெக்டாக எங்கள் வீட்டுக்கிட்டேருந்து ஒரு 100 மீட்டர் கிராஸ் ஆகி அப்படியே அந்த மழை போகுது. அப்படியெல்லாம் அடிச்சிச்சு. இந்த சைடு பெய்யவே இல்லாமல் அப்படியே போய் அடிச்சாங்க. இந்த சைடு ஊற்றின ஊற்றுல அந்த சைடு உள்ள குளம்லாம் ரொம்ப போய் கிடந்துச்சு. எங்கள் ஊர் சைடெலாம் வறண்டு போய் கிடக்கு. அப்படித்தான் இருக்குது மழை. அது அந்த இது வெப்பச்சலன மழையெல்லாம் வரும்போது சொல்லுவாங்க, ஒரு குறிப்பிட்ட பகுதியில் மட்டுமே இல்லை, அது மாதிரியான மழை வந்து அது மாதிரி இப்படியெல்லாம் நிலவரம் கிடக்கு.
அதான் நாங்கள் இதெல்லாம் நெல் இதெல்லாம் போடணும்னு நினச்சி பிளான் பண்ணி வச்சுருந்தோம். இப்போ கடைசியில் என்ன செய்கிறது, தண்ணி பற்றாமல் எள் இது சோளம் தான் போடுற நிலைமைக்கு ஆளாகி போச்சு. அது இப்படி தான் விவசாயமும் பண்ண முடியாமல் கிடக்கு. ஏன்னா இன்றைக்கி அரிசி விலையெல்லாம் எக்கு தப்பாக ஏறி போய் கிடக்குறனால. சரி,
இன்ஸ்டாகிராம்ல பார்த்தாங்களா உன் வீடியோவை?
ஓகே, மகிழ்ச்சி மகிழ்ச்சி. எக்கு தப்பாக விலையை கிடக்கிறனால கொஞ்சம் நெல்லை நம்மளே விள வச்சு அதை வச்சுக்கிட்டு நம்ம பொங்கி சாப்பிட்லாம்னு நினச்சோம். அதுக்கு வாய்ப்பு இல்லாமலே போயிடுச்சு. இருந்தாலும் சின்ன சின்ன இதெல்லாம் என்னது வெண்டைக்காய், அப்புறம் சுந்தரிக்கு பிடிச்ச என்னது மரளிக்கிழங்கு, அப்புறம்
மரவள்ளி கிழங்குனா எனக்கு பிடிக்காது, சும்மா சம்மந்தமே இல்லாம.
சக்கரவள்ளி கிழங்கு போட்டிருக்கோம். எங்கள் கொல்லையில் போட்டிருந்தாங்க சக்கரவள்ளி கிழங்கு, மரவள்ளி கிழங்கு, அப்புறம் தட்டைப்பயிறு, அவரைக்காய், சொரக்காய், பரங்கிக்காய் இப்படியெல்லாம் போட்டு ஏதோ நம்ம வீட்டு இதுக்கு போகிறதுக்கு. அப்புறம் கீரை இதெல்லாம் வச்சு வியாபாரம் அப்பப்போ இந்த பக்கத்தில் சந்தையெல்லாம் நடக்கும். அதில் அப்பப்போ சின்னதாக விற்றுக்கிட்டு அப்படி தான் பொழப்ப ஓட்டிக்கிட்டு திரிறோம். அதனால் கொஞ்சம் அந்த நெல்லுக்கு மட்டும் ஒரு வாய்ப்பு இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும். ஏன்னா கிணத்து பாசனம் எங்கெல்லாம் போர் கிடையாது. அப்போல அது மழை பெஞ்சு கிணத்துல தண்ணி கிடந்தா தான் நம்ம விவசாயம் பண்ண முடியும். அதுக்கான வாய்ப்பு இல்லாமலே போச்சு. ஒரு பாய்ச்சலுக்கு தான்.
தண்ணி வேணுமா? இருமிக்கிட்டு இருக்கீங்களே.
இல்லை இல்லை வேண்டாம், அந்த தண்ணியை நான் தான் பிடிச்சிட்டு வந்து வச்சுருக்கேன். இதில் வேறு தண்ணி வேணுமா அப்படின்னு.
பொய் சொல்லக்கூடாது. தண்ணி பிடிச்சது நானு.
சரி போய் ஆ சரி சரி, சும்மா வேணா சொல்லிக்க. அடுத்து வேறு யாராச்சும்?
பூங்கொடி ஹாய் சொல்லிருக்கீங்க, வணக்கம்.
பூங்கொடி ஆய் சொல்லியிருக்கேன். கிளியராக ஒரு கண்டென்ட் போடலாம்னு தான் பார்க்குறேன், நேரம் இல்லை. அப்புறம் கிளியராகவும் கண்டென்ட்டும் நமக்கு போடவும் தெரியாது. அதனால் சும்மா ஏதாச்சும் ஒரு வீடியோ போட்டு விட்டு பொழப்ப ஓட்டிக்கிட்டு இருக்கேன். அதுதான் இப்போ இது நிச்சயமாக போடுவோம். நம்மளோட இது வந்து சும்மா சில தொழில்நுட்பங்கள், புத்தகம் அறிமுகம் தான் வண்டியை ஓட்டிக்கிட்டு இருந்தேன். திடீர்னு சும்மா இப்படி ஏதாச்சும் ஒன்று பேசி போட்டுவிட்டோன்னே இப்படி நிறையா பேர் பார்க்க தொடங்கினதுனால சரி அது மாதிரி ஏதோ போட்டு விட்டு நம்ம ஆடு கொஞ்சம் நாளைக்கு இருப்போம் அப்படின்ட்டு இருக்கேனே தவிர வேறு எதுவும் இல்லை. ஏன்னா வீடியோ எடிட் பண்ணுறது நமக்கு ரொம்ப கஷ்டம். இது மாதிரி சில இது கண்டென்ட் உருவாக்கிடலாம், உட்காந்து க்ரியேட் பண்ணி ஸ்கிரிப்ட் எழுதிடுவேன். அதில் எல்லாம் பெரிய பிரச்சனையே கிடையாது. ஸ்கிரிப்டெல்லாம் எழுதிடுவேன். ஆனால் அந்த வீடியோ எடுக்கிறதுக்கெல்லாம் யாராச்சும் ஒரு ஆளை பிடிச்சி தொங்கிக்கிட்டு இருக்கணுமா அப்படிங்கிறதுனால சரி விடு, அதெல்லாம் அவ்வளோ கஷ்டம்லாம் பட முடியாதுன்ட்டு தான் சும்மா உட்காந்து இப்படி பேசிக்கிட்டு இருந்துட்டு அப்படியே வண்டியை ஓட்டிகிட்டு போயிட்டுருக்கோம். அதை வேறு எதுவும் இல்லை. நமக்கு வந்து இந்த எழுத்து அப்படிங்கிறதுனால அது அப்படியே போயிட்டுருக்கு. அங்கிட்டு எழுதுறதுனால அப்படி போயிட்டு ஏதோ இப்போ ஒரு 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 மாதமாக அந்த யாரோ வீடியோ பார்த்து எப்படி தான் பரவுனுச்சுன்னு தெரியலை, அப்படி போயிட்டுருக்கு. அது அந்த பொழப்பு வேறு. அதனால் சரி யூடியூப்பில் ஏதாச்சும் பண்ணுவோமே அப்படின்ட்டு தான் இப்படி உட்காந்து டெய்லியும் பேசிக்கிட்டு இருக்கிறேன்.
ஓகே ஓகே தலைவா, நீ போடு தலைவா, எதா இருந்தாலும் நாங்க பார்ப்போம்.
ஆ மகிழ்ச்சி மகிழ்ச்சி, நன்றி நன்றி நன்றி. எனக்கு வந்து ஸ்கிரிப்ட் படித்து கொடுக்குறது, இது கமாண்டை படிக்கிறதுக்கு எங்கள் வீட்டுக்காரமாக இருக்கிறாங்க, அவங்க தான்.
கமெண்ட் பிடிக்கிறதுக்கு வீட்டுக்காரம்மா இருக்காங்க. நல்லா இருக்கே இது.
அதனால தான் எல்லோரும் கல்யாணம் பண்ணுங்க. யூடியூப்பில் கொஞ்சம் நாளைக்கு கண்டென்ட் தேத்தலாம், இன்ஸ்டாப்பில் கண்டென்ட் தேத்தலாம். கொஞ்சம் நாளைக்கு என்ன செய்யணும், கல்யாணம் பண்ணிட்டீங்கன்னா ஒன்றுமே பிரச்சனை. ஃபஸ்ட்டு கல்யாண ஷூட்டிங்லேருந்து வீடியோவை தொடங்குங்க. பத்திரிக்கை அடிக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ், நித்தியதார்த்தம் பண்ண போகிறேன்.
ஆமா, கல்யாணம் பண்றது ஒரு வீடியோ, மாசமா இருக்கிறது ஒரு வீடியோ, குழந்தை
மாசமாக பார்க்குறதெல்லாம் ஒரு வீடியோ கிடையாதுயா. ஒவ்வொரு செக்கப்பும் அது ஒரு ஒரு கண்டென்ட்டு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 3வது மாதம் செக்கப்புக்கு போயிட்டு வந்து
3வது மாசம் செக்கப். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் இன்னைக்கு எங்கே கிளம்பிட்டு இருக்கோம்னா தேர்டு மந்த்து ஸ்கேனுக்கு போயிட்டு இருக்கோம். ஸ்கேனில் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத போயிட்டு வந்து ஒரு ஃபுல் வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
அவ்வளோதான் அப்படி பண்ணேன். அதனால
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு லைஃப்லேயே ஒரு மறக்க முடியாத ஒரு நிகழ்வு நடந்திருக்குது. எங்கள் வீட்டுக்கார்ட்ட கூட சொல்லலைன்னா பார்த்துக்கோங்களேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உங்கள்கிட்ட லைவ் டெஸ்ட் பண்ண போகிறேன். நீங்களே கெஸ் பண்ணியிருப்பீங்க தம்ப்நெயில் பார்த்துட்டு. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
அது மாதிரிலாம் நிறைய இப்போ கல்யாணங்கிறது கண்டென்ட் ஆகி போச்சு. கல்யாணம் content
கல்யாணம் கண்டென்ட், குழந்தை பெற்றுக்கிறது content, pregnancy live test பண்ணுறேன்றாங்க. அந்த லைவ் டெஸ்ட் எடுக்கிறதையும் லைவ்ல பண்ணுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆக போகுதுன்னு தெரியல.
அப்படி அது இன்னும் கொஞ்ச நாள் அது வந்து இது இல்லையா, காசு கட்டுறவனுக்கு நேரடியாக கூட இது ஒன்று வாங்கி பாரு, கவலைப்படாத.
ஸோ இதெல்லாம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அவங்களுக்கு பிடிச்சிருக்கு பண்ணுறாங்க. இருந்தாலும் எல்லாமே
அதுதான் அவ்வளோதான். இது இந்த காலங்கிறது அப்படிப்பட்ட காலமாக மாறி போச்சு. நீ ஏன் பூமர் ஆயிரும் அவ்வளோ இருக்கே.
இல்லை, நான் பூமர்லாம் சொல்லல அதுக்காக.
அப்படிலாம் இல்லை, அவ்வளோதான். அது அது ஒரு கண்டென்ட் பார்க்க. ஓகே.
அடப்பாவி. சரி சரி, பாருங்க பாருங்க, வாழ்த்துக்கள். என் பையன் முன்றேன்.
இப்போ நம்ம அவன் வந்து தெரியும் தம்பி பையன் தூங்கிதான், அவன் மனசு வச்சு தான் இப்போ நாங்கள்லாம் லைவ் வந்துக்கிட்டு இருக்கோம். தம்பி பையன் தூங்கிட்டு இருக்கேன், இல்லாட்டினா அது வேறைய கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ தம்பி பையன் இன்னைக்கு கொஞ்சம் வெள்ளனையாக தூங்கிக்கிட்டு இருக்கேன். நான் முண்டுறேன், தட்டி குடியா, நான் பாட்டு பாடினேன், அவ்வளோதான். ஓகே, இது மாதிரி இருக்குது. என்ன ஆச்சு அவனுக்கு?
நான் பேசுறது டிஸ்டர்பன்ஸாக இருக்கும் போல. ஆமா ஆமா ஆமா.
ஓகே, நம்ம வேகத்தில் ஒரு மாடி வீடு கட்டி தனியாக யூடியூப்பில் இருக்கணும் ஒரு ரூமு கட்டி அப்படி நம்ம போவோம் அப்படின்னு வீட்டுக்கு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. நிச்சயமாக அதெல்லாம் நடக்கும். இப்போவும் ஒரு வீடு தான் கட்டி வச்சுருக்குறேன். ஆனால் என்ன செய்கிறது, ஒவ்வொரு லைவுக்கு இதுன்னு தனியாக ரூம் கட்டாமல் விட்டேன். அதுதான் பெரிய பிரச்சனையாக இருக்குது.
என்ன சிரிக்கிற?
கொடுவனை.
நம்ம வேலைக்கு வந்தவொடனே முன்னாடியெல்லாம் இருந்த வீட்லலாம் நீ இருந்திருந்தனா என்ன பண்ணுவேன்? முன்னாடி ஒரு கூரை வீடு தான் இருந்துச்சு. அதுக்குள்ளே தான் சாப்பிட்றது, தூங்குறது, பீரோலு, அப்புறம் என்னது அரிசி மூட்டை, விவசாய பொருள், இப்படி எல்லாமே.
பரவாயில்ல, எனக்காக வேலைக்கு போனதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணி, கல்யாணம் பண்ணோன்னு
ம். உனக்காண்டிலாம் இல்லை, நான் வேலைக்கு போனதுக்கப்புறம் தான் உன்னையே பார்த்தேன். ஏன்னா எனக்கு அதுக்கு முன்னாடி வரையும் காதலிக்கணுங்கிற ஒரு
கிளப் ஹவுஸ்க்கு வந்ததும் போதும்.
அதுதான் கிளப் ஹவுஸ்ன்னு ஒரு ஆப் இருந்துச்சு, உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். அதை பற்றிலாம் நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். அதில் தான் பேசி கல்யாணம் பண்ணிக்கிட்டான். இப்படி ஏதாச்சும் ஒரு சமூக ஊடகத்தில் போய் அக்கௌண்ட்டை கனெக்ட் பண்ணிவிட்டு ஏதாச்சும் ஒரு வேலையை பார்க்க வேண்டியதாக இருக்குது. நான் பாட்டுக்கு பேசிக்கிட்டு நான் பாட்டுக்கு இருந்தேன்னா நேரம் எப்படியோ.
நான் பாட்டுக்கு பேசிட்டு, ஐயோ மேக்னெட் கலந்து, நான் பாட்டுக்கு தெரிஞ்சுக்கிட்டு இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். என்ன நேரம்.
ஓகே ஓகே, நல்லபடியாக sister.
Good night, good night.
Good night, good night.
யார் ஹாய்?
அட்வான்ஸ் டெக் தமிழான்னு தெரியல. வணக்கம்.
வணக்கம், வாங்க.
ஓகே, இப்படி தான் போயிட்டுருக்க வண்டி. அதனால் சரி பார்ப்போம். நம்ம பேசிக்கிட்டோம்ல. சரி, வந்து பார்த்துக்கிட்டு இருக்க எல்லாரும் லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க. சரி, லைக் போடுங்க. ஏதாச்சும் கேட்குறேன்னா
ஸோ பார்த்துருக்க எல்லாரும் ஒரு லைக்கை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க.
கிளிக் பண்ணி ஆல்ங்கிற நோட்டிஃபிகேஷன்
அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.
நீங்கள் போடுற வீடியோஸுக்கு நாங்கள்லாம் ஆள் கொடுத்து வச்சுக்கணுமான்னு நீங்கள் கேட்பீங்க. அதுலேயும் அந்த கேள்வி மிக மிக நியாயமானது தான். ஓகே ஓகே, அதனால் அதெல்லாம் நீங்கள் கேட்குறது உண்மையான மிகவும் வாஸ்தவமான கேள்வி தான். ஆனால் இருந்தாலும் என்ன செய்கிறது, நம்மளையும் ஒரு கண்டென்டராக ஒரு இது ஏதாச்சும் ஒரு நாங்களும் பேசுகிறோம், சும்மா ஜாலியாக உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம வீடியோவை நமக்கான ஆள் அதை கொடுத்து வச்சுக்கோங்க. அது நிச்சயமாக உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் ஒரு மன அழுத்தத்தை போக்கலாம். எப்படின்னா, இவன் கூட வீடியோ போடுறானே அப்படிங்கிற ஒரு இதை பார்த்துட்டாவது உங்களுக்குள்ளே இருக்கிற நம்மளும்.
நானும் ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பித்தேன். என்னோடய சேனலும் இப்போதைக்கு தூங்கிட்டு தான் இருக்குது.
ஆமாம், எங்கள் வீட்டுக்காரம்மாவோட சேனல் வந்து இயன்ற வரை போராடு. இதில் இந்த சேட்டில் பார்த்தீங்கன்னா அட் இராட்னஸ்
அட்வேட்னஸ் அப்படின்ட்டு ஒரு ஐடி இருக்கும். அதை கிளிக் பண்ணி சேனல் வியூ சேனல் கொடுத்தீங்கன்னா வரும்.
அதில் எனக்கெல்லாம் வந்து இந்த லைவ்லையும் ஒன்றும் தெரியாது, எதுலேயுமே எனக்கு முழுசாக தெரியாது. எங்கள் வீட்டுக்காரம்மா தான் எனக்கு நிறைய நிறையா விஷயங்கள் சொல்லி கொடுக்குறாங்க.
அப்படிலாம் கிடையாது.
அவங்க தான் வந்து ஒரு லைவ்ல எப்படி கமெண்டை பார்க்குறது, படிக்கிறது, எப்படியெல்லாம் அப்படின்னு.
அவர் கதை உருட்டுறாரு.
என்றைக்குமே ஒரு ஆணோட வெற்றிக்கு பின்னாடி பெண் தான் இருப்பான்னு சொல்லுவாங்க. இங்கே எங்கள் வீட்டுக்காரமா தான் வெற்றி பெற்றிருக்கிறாங்க, நான் அவங்க நிழல்ல வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு கூட சொல்லலாம். என்னையா கமெண்ட் எதுவும் வந்திருக்கா?
இல்லை,
ஓகே, இப்படி இருக்கு. அவரும் அடாடா என்னமோ சொல்லியிருக்காப்புல. இப்போ இது மாதிரி நிறையா விஷயம் ஹரிக்குட்டி அந்த இதுதான்.
யாரு? ம்.
ஓகே, இது மாதிரி நிறையா விஷயங்கள் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதை இப்போ டாட்டா டாட்டா தான்.
டாட்டா பாய் தானே சொன்னாரு.
ஆமாம், ஓகே. அப்புறம் வேறு எதுவும் கமெண்ட் வரல. இதை அப்புறம் பார்த்துக்கிட்டு இருக்க நம்ம நண்பர்கள் எல்லாருமே ஏதாச்சும் ஒரு இதை போட்டு விடுங்க, லைக்கை போட்டு விடுங்க. ஏன்னா லைக்கை போட்டு விட்டா என்னன்னா யூடியூப்காரன் ஏதோ வேலை நடக்குது, கொஞ்சம் வீடியோ 10 பேருக்கு காட்டலாம் அப்படின்னா அவங்க சந்தோஷமாக பார்ப்பாங்க.
ஒன் வாட்சிங் தான் காமிக்குது.
ஒன்று நீ பார்க்குற, நான் பேசுகிறேன், நான் பாட நீ கேட்க, நீ கேட்க நான் பாட அப்படிங்கிற மாதிரி நிலைமை தான் இருக்குது. இருந்தாலும் ஓகே, இருந்தாலும் நம்ம வேலையை பார்ப்போம். ஓகே, இது மாதிரி நிறையா விஷயங்கள் தொடர்ச்சியாகவே போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். வேறு எதுவும் கமெண்ட் வந்திருக்கான்னு பாருங்கள். மணி எத்தனையா? ஓகே,
10:21 ஆயிடுச்சு.
என்ன எப்படி சொல்றிய?
நிஜமாவே லைவ்ல அவ்வளோ நேரம் ஸ்ட்ரகிள் ஆகிட்டே இருந்தா, அந்த லைவ் இந்த லைவு, அப்புறம் நெட்வொர்க் பிரச்சனை
ஓகே பார்ப்போம்.
வந்ததெல்லாம் ஒரே ஸ்ட்ரகிள் தான்.
ஓகே, ஒருத்தர் பார்த்துருக்காரு, 2 விருப்பங்கள். அதான் இந்த வாட்டி லைவ் வந்தாலும் பரசிக்கு ஆளுங்க வந்தாங்க. சரி பரவாயில்ல, இன்னும் ஒரு 5 நிமிஷம் பார்ப்போமா, இல்லாட்டி என் பண்ணிடுவோமா?
ம்.
சரி, என் பண்ணுவோம், நாளைக்கு வந்து திரும்ப பேசுவோம். நம்ம ஒரு லைவ் போகிறோன்னாவே அது ரொம்ப இதாக இருக்குது, ஏன்னே தெரியல நிறையா விஷயங்கள்.
9:30லேருந்து அழகா யூடியூப் லைவ் போச்சுன்னா நேரம்.
கரெக்டாக இருக்கும். அது ஒரு இது பண்ணி போகணும், பார்க்கலாம். வேறு எதுவும் யாரும் வரல. சரி ஓகே, சரி சொல்லு. ஓகே சரி, நம்ம நாளைக்கும் பள்ளிக்கூடம் இருக்கிறனால நம்மளும் பள்ளிக்கூடம்
நாளைக்கு வந்து ஐயோ தொண்டையெல்லாம் உள்ள போகுதியா, நீயே சொல்லிடு.
சரி, நாளைக்கு பள்ளிக்கூடம் இருக்கிறனால நம்மளும் வேலைக்கு போக வேண்டிய இருக்கிறனால போய் தூங்குவோம். எல்லாருமே நல்லபடியாக ரெஸ்ட் எடுங்க. நிறையா நம்ம வந்து அப்புறம் அடுத்தடுத்த லைவில் இப்படி வெட்டியாக ஏதாச்சும் பேசிக்கிட்டு இருப்போம். அதனால் வீட்டுக்காரம்மா சொல்லுங்கள்,
144 பேர் பார்த்துக்கிட்டு இருக்காங்களாம்.
அடுத்தவங்க லைவை பார்த்து நம்ம வயித்தெரிச்சல் படக்கூடாது. நமக்கு என்ன வருதோ அதை பார்த்து சந்தோஷம்.
வயித்தெரிச்சல் படல சொல்றேன்.
அவங்கள்ட்ட இருக்காங்க, பார்க்குறாங்க. நம்மக்கிட்ட நம்ம இப்போ தான் வளர்ந்துக்கிட்டு இருக்கோம். அவங்களுக்கு நமக்கு என்ன வித்தியாசம்?
எப்பா போதும்பா, நீட்டாதீங்க.
அவங்கள்ட்ட ஒரு ரெண்டு நாள் வந்து கூட இருக்குது, நம்மகிட்ட ஒன்றே ஒன்று தான் இருக்குது. அவன்கிட்ட பக்கத்தில் 2 நாள் இருக்குது, அவ்வளோதானே. அந்த 2 நாளை பிடிப்பதற்கு நமக்கு சில நாட்கள் ஆயிரும். நிச்சயமாக ஒரு நாள் பிடிச்சிரும், கவலைப்படாத. ஓகேவா? ஓகே, அனைவருக்குமே வணக்கம், Good night.
Good night.
எங்கள் வீட்டுக்காரம்மா தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க, இதுக்கப்புறம் வண்டி தாங்காது. அதனால் நம்மளும் போவோம். அடுத்து நல்லது ஒரு லைவ்ல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்தாங்க மைக்கு ஆஃப் பண்ணிட்டேன்.